வழக்கமாக கட்டுற வீட்டில் இருந்து ரொம்பவே வித்தியாசப்படுத்தி இந்த சிக்ஸ் பிஹெச்கே வீட்டை கட்டியிருக்காங்க. வீட்டோட மையப்பகுதியில் சர்க்குலர் ஷேப்பில் பெரிய கோர்ட்யார்டு கட்டி அதில் கேர்டு ஷேப்பில் இன்னர் ஸ்டேர்கேசஸை பில்ட் பண்ணி சீலிங் சென்டரில் சர்க்குலர் ஷேப்லேயே பெரிய ஸ்கைலைட் கட்டி அதுக்கு லேசர் கட் டிசைனில் பெரிய சேஃப்டி கிரில் அண்டு கிளாஸ் போட்டிருக்காங்க. கோர்ட்யார்ட் பார்க்க பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்குது. இந்த கோர்ட்யார்டில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, சென்டரில் கோனிக்கல் ரூஃபோட ஹெக்ஸகன் ஷேப்பில் பூஜா ரூம் பில்ட் பண்ணி பூஜா ரூமை சுற்றி வர்ற மாதிரி இடம் விட்டு கோயில் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்காங்க. பார்க்க ரொம்பவே புதுசாக சூப்பராக இருக்குது. இது ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் பில்டிங். செவர்களை பூரா மட் இன்டர்லாக் பிரிக்ஸ்லேயே கட்டியிருக்காங்க. கிராண்ட் லுக்குக்காக போர்ட்டிகோக்கு காங்கிரீட் பில்லர்ஸ் கொடுக்காம நேச்சுரல் ஸ்டோன்லேயே பில்லர்ஸ் செஞ்சு என்ட்ரன்ஸில் யானை டிசைனில் ஹேண்டில்ஸோட பிரம்மாண்டமாக பெரிய டீக்கு டோர் செஞ்சுருக்காங்க. யூனிக்காக இருக்கட்டுன்னு கிளைண்ட் நேமோட ஃபர்ஸ்ட் லெட்டர் ஹெச், அந்த ஹெச் தீம்லேயே ஃப்ரண்ட் எலிவேஷனை டிசைன் பண்ணி ரொம்ப யூனிக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி ஏ டு ஜெட் ஃபுல் டீட்டெயில்ஸை வீடியோக்குள்ளே போய் ஒவ்வொன்றா ரிவ்யூ பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் Tamil Veedu சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வடக்கு பார்த்த சைட். வீட்டையும் வடக்கு பார்த்தபடியே கட்டியிருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்தம் லேண்ட் ஏரியா ஆறரை சென்ட், அதாவது ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட். சைட் வந்து நாற்பத்தெட்டு அடி அகலமாகவும் ஐம்பத்தெட்டு அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து ஐயாயிரத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ground floor, first floor, second ஃப்ளோர்னு build பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட வெஸ்ட் சைட் வியூ. இது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். டிசைனுக்காக டாப் ரைட்டில் பார்த்தீங்கன்னா ஜிக்ஜாக் டிசைனில் வால் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இதை உள்ளேருந்து பார்க்கும்போது ஹெச் தீமில் வர்ற மாதிரி அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அவுட் சைடில் பூரா ஸ்பெஷல் பட்டியில் கிராண்டாக டெக்ஸ்டர் ஒர்க் பண்ணி எலிவேஷனை டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்காங்க. எலிவேஷனுக்கு மேட்சிங்காக என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா கேட்ஸை மைல்டு ஸ்டீலில் ஃபேப்ரிகேட் பண்ணி அதில் ப்ரௌன் வுட் டிசைனில் செரா பிளாங்க் போர்ட்ஸ் மாட்டியிருக்காங்க. நார்த் ஈஸ்ட் கார்னரில் கார் பார்க்கிங் சைஸ் இருபத்தி ரெண்டே காலுக்கு பதினொன்னே முக்கால். தரைக்கு பூரா ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் வச்சுருக்காங்க. இது வந்து ஃபுல்லி ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் பில்டிங். செவர்களை பூரா மட் இன்டர்லாக் பிரிக்ஸில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் கிராண்ட் லுக்குக்காக போர்ட்டிகோக்கு காங்கிரீட் பில்லர்ஸ் கொடுக்காம நேச்சுரல் ஸ்டோன்லேயே கார்விங் டிசைன்ஸோட பில்லர்ஸ் கொடுத்துருக்கிறது பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு.
ஃப்ரண்ட்டில் ஜன்னல்கள் மட்டும் அவுட் சைடில் ப்ரொஜெக்ட் ஆகிற மாதிரி, அதாவது பே விண்டோ கான்செப்டில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. பே விண்டோக்கு கீழே உட்டன் ஷூ ரேக் செஞ்சுருக்காங்க. வெஸ்ட் சைடும் இவங்களோட சைட்டுங்கிறதுனால அதுக்கு போயிட்டு வரதுக்கு வசதியாக இந்த பக்கம் ஒரு சின்ன கேட் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டிசைனுக்காக இந்த ஃப்ரண்ட் வாலில் ஸ்பெஷல் பட்டியில் நிறைய டெக்ஸ்சர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோரை டபுள் டோர் டைப்பில் நல்லா ஹெவியான தேக்கு மரத்தில் பெருசாக ரெடி பண்ணி அதில் கார்விங் டிசைன்ஸ் ஹைலைட் ஆகிற மாதிரி கோல்டன் கலர் பெயிண்டிங் ஒர்க்கோட யானை டிசைனில் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்க ரொம்ப கிராண்டாக இருக்குது. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே ஸ்பேசியஸ் லிவிங் ஹால், சைஸ் பதினேழுக்கு பதினாறு. தரைக்கு முழுவதும் அஞ்சே காலுக்கு ரெண்டே முக்கால் அடி சைஸில் மேட் ஃபினிஷ் வெர்டிஃபைட் டைல்ஸ் வச்சுருக்காங்க. ஈஸ்ட் சைட் வாலுக்கு பூரா ஃப்ளூட்டட் பேனல்ஸில் பேனலிங் ஒர்க் செஞ்சு அங்கே ஃப்ளோட்டிங் கேபினெட்டோட பெரிய டிவி யூனிட் செஞ்சுருக்காங்க. டிவி யூனிட்டுக்கு பக்கத்தில் ஓப்பன் செல்ஸ் அண்டு க்ளோஸ்டு கபோர்ட்ஸோட டால் கேபினெட்ஸ் கொடுத்துருக்காங்க. டெக்கரேட்டிவ் எலமெண்ட்ஸ் வைக்கிறதுக்காக ஓப்பன் செல்ஸும் திங்ஸை ஸ்டோர் பண்ணுறதுக்காக க்ளோஸ்டு கபோர்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. வெஸ்ட் சைடில் சோஃபாஸ், ஃபேப்ரிக் சோஃபாஸ் சூஸ் பண்ணாமல் வீட்டோட தீமுக்கு மேட்சிங்காக டீக்குட் சோஃபாஸ், திவான்ஸ் அண்டு கட்டவண்டி டிசைனில் சென்டர் டேபிள் சூஸ் பண்ணியிருக்காங்க. வீடு பார்க்க நல்லா ஸ்பேசியஸாக இருக்கட்டுன்னு ஃப்ளோர் டு சீலிங் ஹைட்டை பதினோரு அடிக்கு விட்டுருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க் எதுவும் பண்ணலை, அதுக்கு பதிலாக சீலிங்கில் நிறைய ஸ்பாட்லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. சவுத் சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பில்லர்ஸ் கொடுத்து கீழே உட்கார்றதுக்கு வசதியாக திண்ணை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. திண்ணைக்கு மேலே டெக்கரேட்டிவ் எலமெண்ட்ஸ் வைக்கிறதுக்காக உட்லேயே ஷோகேஸ் யூனிட்டும் செஞ்சுருக்காங்க. லிவிங் ஹால் அடுத்து சர்க்குலர் ஷேப்பில் பெரிய கோர்ட்யார்ட் பில்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனே இந்த கோர்ட்யார்டு தான். வால்ஸை நல்லா டாலாக சர்க்குலர் ஷேப்பில் ஹை சீலிங் ஸ்ட்ரக்சர் பிளான் பண்ணி சீலிங் சென்டரில் ஒரு பெரிய ஸ்கைலைட் கொடுத்து கோர்ட்யார்டை பிரம்மாண்டமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த கோர்ட்யார்டில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா சென்டரில் பார்த்தீங்கன்னா கோனிக்கல் ரூஃபோட எக்ஸகன் ஷேப்பில் பூஜா ரூம் பில்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பூஜா ரூம் ஸ்ட்ரக்சரை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உட்லேயே செஞ்சு இன்சைட் அண்ட் அவுட் சைட் ரெண்டு பக்கமும் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க.
படிக்கட்டு ஏறி வர்ற மாதிரி டிசைன் பண்ணி எக்ஸகன் ஷேப்பில் பூஜை ரூமை பில்ட் பண்ணியிருக்கிறது பார்க்க யூனிக்காக நல்லா இருக்குது. அதே சமயம் ஒரு குட் வைப்ரேஷனை கொடுக்குது. ஒரு சின்ன கோயில் மாதிரி இருக்கட்டுன்னு ரூஃபை பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக டிசைன் பண்ணாமல் ஸ்டோன் கோட்டட் ஷீட்ஸில் கோனிக்கல் ஷேப்பில் டிசைன் பண்ணியிருக்காங்க. கோயிலில் நாம் சாமியை சுற்றி வர்ற மாதிரி இங்கேயும் சாமியை சுற்றி வரணுங்கிறதுக்காக பூஜை ரூமை சுற்றியும் இடம் விட்டு பில்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து டைனிங் ரூம் கென்றாரோ சைஸ் பதினொன்றுக்கு பதினொன்று. சென்டரில் கிளாஸ் டாப்போட டீ குட் டைனிங் டேபிள் போட்டிருக்காங்க. இந்த டைனிங் டேபிளில் ஒரு சைடு மட்டும் சேர்ஸ் போட்டிருக்காங்க. அனதர் சைடு பார்த்தீங்கன்னா பூராமே சிவில் ஒர்க்ஸ்லேயே தின்ன மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கும் டைனிங் ஸ்பேஸ்க்கு இன்பிட்வீனில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் டோர்ஸோட ஒரு பெரிய உட்டன் க்ராக்கரி யூனிட் கொடுத்துருக்காங்க. கார்னரில் granite table top hand wash basin with base கேபினெட்டோட கொடுத்துருக்காங்க. டைனிங் அடுத்து சவுத் ஈஸ்ட் கார்னரில் கிச்சன் சைஸ் பதினாறுக்கு பதினொன்று. ஐலாண்ட் ஸ்டைலில் மாடுலர் கிச்சனை டிசைன் பண்ணி சென்டரில் இந்த டேபிள் டாப்பில் கீழே விக்கர் பேஸ்கெட்ஸையும் டேண்டம் பாக்ஸஸையும் கொடுத்துருக்காங்க. எல் ஷேப்பில் டேபிள் டாப் அமைச்சு அதில் ஃபோர் பர்னர் டைப்பில் ஹாபும் மேலே எலக்ட்ரிக் சிம்னி ஃபிட் பண்ணியிருக்காங்க. டேபிள் டாப்புக்கு பார்த்தீங்கன்னா white colour fifteen mm thickness full body tiles பதிச்சிருக்காங்க. Table top கீழே ஃபுல்லாக உட்டன் பேஸ் கேபினெட்ஸ், அதிலே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஓவனும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. டேபிள் டாப் மேலே நிறைய ஓவர் ஹெட் கேபினெட்ஸ் கொடுத்துருக்காங்க. சவுத் சைட் டேபிள் டாப்பில் multi functional kitchen sink fit பண்ணியிருக்காங்க.
இந்த கிச்சனில் அடுத்த ஹைலைட் என்னென்னா தனியாக ஸ்டோர் ரூமும் கொடுத்துருக்காங்க. ஸ்டோர் ரூமோட உட்டன் டோரில் பார்த்தீங்கன்னா திங்ஸை வைக்கிறதுக்காக அழகாக நிறைய ரேக்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸ்டோர் ரூம் சைஸ் எட்டே காலுக்கு ஆறே கால். உள்ள நிறைய உட்டன் செல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது பேக் சைடு எக்ஸிட். நல்ல ஹெவியான டீக்குட் டோர் மாட்டியிருக்காங்க. அவுட் சைடில் table top with double bowl type sink fit பண்ணி யூட்டிலிட்டி ஏரியா பிளான் பண்ணியிருக்காங்க. குக்கிங் கேஸ் சிலிண்டரை அவுட் சைடில் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் எல்லா இடங்களில் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் டச் சுவிட்ச் பேனல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து கோர்ட்யார்டிலிருந்து சின்ன பேசேஜ் வழியாக சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் கென்றாரோ. சைஸ் பதினாறுக்கு பதினொன்று. சென்டரில் பெரிய உட்டன் காட், ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் கபோர்ட், கீழே பூரா வார்ட்ரோப்ஸ், விண்டோ சீட்டர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது அட்டாச்சு பாத்ரூம். சைஸ் எட்டே காலுக்கு ஆறே கால், வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். இந்த கர்வ்டு வாலை ஹைலைட் பண்ணுற விதமாக ஸ்விம்மிங் பூலில் யூஸ் பண்ணுற அதே கிளாஸ் மொசைக் டைல்ஸ் இங்கே பதிச்சிருக்காங்க. இந்த பேசேஜில் காமன் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. சைஸ் ஏழரைக்கு மூன்றரை. இந்த காமன் பாத்ரூமை அவுட் சைட் பாத்ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக வெஸ்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக ஒரு டீக்கு டோர் மாட்டியிருக்காங்க.
அடுத்து பேசேஜில் இருந்து நார்த் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற செகண்ட் பெட்ரூம் என்ட்ராரோ. சைஸ் பதினாறுக்கு பதினொன்று. இந்த பெட்ரூமுக்கு மூணு டீக்குட் ஜன்னல் கொடுத்துருக்கிறதுனால ரூம் நல்லா வெளிச்சமாக காற்றோட்டமாக இருக்குது. க்ரீன் கலரில் வார்ட்ரோப் அண்டு கபோர்ட் ஒர்க் செஞ்சுருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பே விண்டோ பிளான் பண்ணி அங்கே கிரானைட் ஃபினிஷில் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஏழரைக்கு ஆறு அடி சைஸில் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. உள்ளே நிறைய திங்ஸ் இருக்கிறதுனால ஓப்பன் பண்ணி காமிக்க முடியல. இது மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான இன்னர் ஸ்டேர்கேஸ். ஸ்பைரல் டைப்பில் மெட்டலில் ஃபேப்ரிகேட் பண்ணி படிக்கட்டுக்கு wood design matte finish tiles finishing கொடுத்து சைடு ஹேண்ட் ரயில ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் மாதிரியே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் சவுத் வெஸ்ட் கார்னரில் ஒரு பெட்ரூம். இது third bedroom, parents bedroom. Size இருபத்தொன்றுக்கு பதினொன்று. அட்டாச்சு பாத்ரூம் சைஸ் எட்டே முக்காலுக்கு எட்டே கால். வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. பேசேஜில் காமன் பாத்ரூம் சைஸ் ஏழரைக்கு மூன்றரை. அடுத்து பேசேஜில் இருந்து நார்த் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற ஃபோர்த் பெட்ரூம் கென்றாரோ. சைஸ் பதினேழுக்கு பதினொன்று. கிளைண்ட்டோட சில்ட்ரன் நேம் ஹர்ஷா. அந்த நேமோட ஃபர்ஸ்ட் லெட்டர் ஹெச். அந்த ஹெச் தீமில் இந்த ஃப்ரண்ட் வால் இருக்கணுங்கிறதுக்காக ஜிக்ஜாக் மெத்தடில் இந்த ஃப்ரண்ட் வாலை பில்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய லேக் இருக்குது. அதை இந்த பெட்ரூமில் இருந்து பார்க்குற மாதிரி கிளியர் கிளாஸில் ஒரு பெரிய ஃபிக்ஸ்டு விண்டோ ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்ல இருந்து லாஞ்ச் சைடும் பார்க்குறதுக்காக ஈஸ்ட் சைட் வால்லையும் ஒரு கிளியர் கிளாஸில் ஃபிக்ஸ்டு விண்டோ கொடுத்துருக்காங்க.
எல்லா பெட்ரூம்லேயும் வார்ட்ரோப் அண்டு கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த வார்ட்ரோப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹிடன் டோர் கொடுத்து உள்ளே ஓப்பன் பண்ணால் அட்டாச்சு பாத்ரூம். சைஸ் ஏழே முக்காலுக்கு ஏழரை. வார்ட்ரோப்புக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டால் கேபினெட் இருக்குது. அதில் ஸ்லைடிங் டைப் டோர் கொடுத்துருக்காங்க. அந்த டோரை ஓப்பன் பண்ணால் உள்ள மிரர் வச்சு ஒரு பெரிய ட்ரெஸ்ஸிங் டேபிள் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸ்பேஸ் சேவிங் கான்செப்டில் இதை பிளான் பண்ணியிருக்காங்க. இது லாஞ்ச் ஸ்பேஸ். ஃப்யூச்சரில் இந்த லாஞ்ச் ஸ்பேஸில் ஒரு லைப்ரரி செட்டப் கொடுக்கறதுக்காக கிளைண்ட் பிளான் பண்ணியிருக்காரு. ட்ரீ டிசைனில் ஃபேப்ரிக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரீ டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபேமிலி ட்ரீ. இதில் நிறைய ஃபேமிலி ஃபோட்டோஸ் மாட்டியிருக்காங்க. இது ஹோம் தேட்டர். சைஸ் இருபத்தி ரெண்டுக்கு பதினாறு. ஃப்யூச்சரில் இதில் ஹோம் தேட்டர் செட்டப் கொடுக்கறதுக்கு கிளைண்ட் பிளான் பண்ணியிருக்காரு. அடுத்து லாஞ்சிலிருந்து ஃப்ரண்ட் பால்கனிக்கு என்றாரோ நல்ல ஹெவியான டீக் டோர் மாட்டியிருக்காங்க. இது காமன் பால்கனி. சைஸ் இருபத்தெட்டே முக்காலுக்கு அஞ்சே முக்கால். அடுத்து சவுத் ஈஸ்டில் அமைஞ்சிருக்கிற ஃபிஃப்த் பெட்ரூம் என்றாரோ இதுவும் கிட்ஸ் பெட்ரூம். ட்ரெஸ்ஸிங் ரூமோட சேர்த்து இந்த பெட்ரூமோட டோட்டல் சைஸ் இருபத்தொம்போதுக்கு பதினொன்று.
இது வாக்கின் வார்ட்ரோப். உள்ள ஸ்லைடிங் டோர் டைப்பில் வார்ட்ரோப், மேலே லாஃப்ட் கபோர்டு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் சைஸ் எட்டே முக்காலுக்கு எட்டே கால். Wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet, mirror இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இது மேலே செகண்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான இன்னர் ஸ்டேர்கேஸ். சீலிங் சென்டரில் சர்க்குலர் ஷேப்பில் பெரிய ஸ்கைலைட் கட்டி அதில் laser cut design safety grill with glass போட்டிருக்காங்க. டெரஸ் ஃப்ளோருக்கு பூரா ஒயிட் கூலிங் டைல்ஸ் வச்சுருக்காங்க. சவுத் வெஸ்ட் கார்னரில் சிக்ஸ்த் பெட்ரூம் சைஸ் பதினேழுக்கு பதினொன்று. எல்லா பெட்ரூம்ஸ்லேயும் மூணு மூணு ஜன்னல் கொடுத்துருக்கிறதுனால ரூம் நல்லா வெளிச்சமாக காற்றோட்டமாக இருக்குது. அட்டாச்சு பாத்ரூம் சைஸ் எட்டே காலுக்கு ஆறே கால். டெரஸில் எல் ஷேப்பில் பெரிய திண்ணை கட்டியிருக்காங்க. இந்த திண்ணையில் உட்காந்துக்கிட்டே பக்கத்தில் இருக்கிற லேக்கை பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்காக இங்கே திண்ணை கட்டியிருக்காங்க. இந்த வீடு சேல்ஸுக்கு இல்லை. Coimbatore இல் சுந்தராபுரமில் எபிக் இன்ஃப்ராங்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி அவங்க கிளைண்ட்டுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் தனியாக லாண்ட்ரி பிளான் பண்ணி உள்ள வாஷிங் மிஷின் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி மற்ற டீட்டெயில்ஸ், ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி வித்தியாசமாக வீடு கட்டணும்னா எபிக் இன்ஃப்ராவை கான்டாக்ட் பண்ணுங்கள். இவங்களோட ஃபோன் நம்பர் வீடியோலேயே கொடுத்துருக்கேன்.
இவங்க ப்ரீவியஸாக பண்ண சில ப்ராஜெக்டோட வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அடுத்து நம்ம கிளைண்ட் ஃபீட்பேக்கை கேட்டுடலாம்.
ஹாய், என் பேர் ஸ்ரீதேவி விஜய் சங்கர். எங்கள் வீடு வந்து குறிச்சி சுந்தராபுரத்தில் இருக்குது. இந்த வீடுங்கிறது எங்களோட ஃபோர்டீன் இயர்ஸ் என்னோடதும் என் ஹஸ்பண்ட் விஜய் சங்கரோட கனவு. ஸோ நாங்கள் நிறைய பார்த்தோம். டிஃப்ரெண்ட்டாக யூஸ்வலாக கட்டாமல் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக ஏதாவது நாங்கள் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வீடியோஸ் தமிழ் வீடு சேனல்லையே நாங்கள் நிறையா பார்த்து, அதில் எங்களுக்கு பிடிச்ச ஒரு ச- ஒரு வீடியோ பார்த்து அதில் எப்பி எபிக் இன்ஃப்ரா அப்படிங்கிறவங்க தான் எங்களுக்கு இந்த வீடு கட்டி கொடுத்தாங்க. இன்ஜினியர் கண்ணதாசன் தான் என் கூட ஸ்டார்டிங்லேருந்து இது வரைக்கும் என் கூட எல்லாமே கட்டும் போது ஹெல்ப் பண்ணது. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து அப்ராட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கனால நான் ஒருத்தி இங்கே எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணும்போது எனக்கு அவர் ரொம்ப சப்போர்ட் பண்ணார். என்னோட ரிக்குவயர்மெண்ட்ஸை பொறுமையாக கேட்டு ஒரு மூணு டிசைன் போட்டு கொடுத்தாரு. அந்த மூணுலேயே நாங்கள் செலக்ட் பண்ணது தான் இந்த ஸ்ரீ விஜய் பவனம். ஆஹ் எனக்கு ரொம் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. லைக் ரொம்ப happy and thank you to Tamil Veedu and Epic Infra.